வணக்கம். இன்னைக்கு பாரம்பரிய முறையில இருந்தே பயன்படுத்திட்டு வரக்கூடிய வெந்தயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட பேர்லேயே இருக்கு வெந்த அயம். அயம் அப்படின்னா இரும்பு, அதாவது இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த வெந்தயம். இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அளவை அதிகரித்து ரத்த ஓட்டத்தை சீராக்குது. இதில் நீரில் கரையக்கூடிய நார் சத்துக்கள் அதிகமாக இருக்கனால மலச்சிக்கலை தடுத்து அதனால் வரக்கூடிய மூல நோயை சரி செய்யுது. இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை குறைக்குது. உடல் பருமன், உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலினுடைய அளவை குறைக்குது. பெண்களுக்கு தாய்ப்பால் சுரப்பை அதிகப்படுத்துது. ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன் லெவலை அதிகப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் இது உடம்புல ஏற்படக்கூடிய உஷ்ணத்தை தடுத்து குளிர்ச்சியை உண்டாக்கி நல்ல தூக்கத்தையும் தருது. இதை எப்படியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயத்தை முன்னாடி நாள் நைட்டு தண்ணியில் ஊற வச்சு அந்த அடுத்த நாள் எடுத்து அந்த வெந்தயத்தை மென்று சாப்பிட்டுட்டு வரலாம். இல்லைனா வறுத்து பவுடர் பண்ணி சாப்பிட்டுட்டு வரலாம். முளைக்கட்டி வச்சு முளைக்கட்டின பயிராக சாப்பிட்டுட்டு வரலாம். இல்லைனா வெந்தய கீரையாகவும் நம்ம செஞ்சு சாப்பிட்டுட்டு வரலாம்.